பாஸ்டர் நம்பர்லாம் கொடுத்தேன். ஃபோன் பண்ணி கேட்டோன்னா சர்ச்சுக்கும் போயிட்டான். பாருங்க, அந்த ஆண்டோட வாஞ்ச அவங்களுக்கு. அதே மாதிரி சொன்னேன், நான் வனாந்தர பிரேயர் இருக்குப்பா செவ்வாய்க்கிழமை பொங்கல் அன்னைக்கு நீ வந்துருவியான்னு கேட்டோன்னே, எனக்கு கம்பெனி லீவு விட்டாங்க பொங்கல் அன்னைக்கு, நான் எங்க வரணும்னு கேட்டான். காலையில 10 மணிக்கு எங்க வீட்டுக்கு வான்னு சொன்னோடனே கரெக்டா பாத்தீங்கன்னா, ஒரு புதுசா ஒரு பையங்க ஆண்டவருக்குள்ள வரதா இருந்தா கொஞ்ச நேரம் ஒரு உபதேசத்தை கேட்கறதுக்கோ சத்தியத்தை கேட்கறதுக்கோ இது வேற வேலை இல்லையா, சும்மா சோத்திரம் சொல்லிட்டு அப்படி போவாங்க. பாருங்க, காலையில இருந்து இவ்வளவு வர ஏதோ ரொம்ப நாள் ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டவர் ருசி பார்த்த புள்ள மாதிரி அவ அப்படியே கவர்ந்து பேசுறது சாட்சி. தனி ஜெபம் பண்ணுங்க, உங்க பாவத்தை அறிக்கையிடுங்கன்னு சொல்லி சொன்னோன்னு எல்லாரும் தனித்தனியா போயிட்டாங்க. அவன் நின்னான், அக்கா நான் என்ன பண்ணும், நீ போய் ஏசப்பா நீ தொடுங்கன்னு மட்டும் நீ முட்டிக்காலம் போட்டு சொல்லுன்னு சொன்னேன். அவன் எழும்பி வரதோட அந்த இடத்துல முட்டிலே நின்னான். எனக்கு ஆச்சரியமா இருந்து அப்ப நினைச்சேன், அவன் நான் ஒண்ணு அவன்கிட்ட சொன்னேன், நீ கீழ்ப்படிதலை பத்தி அந்த கீழ்ப்படிதலுக்கே தேவன் உன்னோட என்ன செய்வாரு, இறங்கி வருவார் அப்படின்னு சொன்னேன். மத்தியான நேரமும் அப்படிதான் எல்லாரும் இவ்வளவு நேரம் அவன் பொறுமையா இருந்தான். நீ பொங்கலுக்கு பசங்க கூட படம் பார்க்க போயிருக்கலாம், என்னெல்லாமோ செஞ்சிருக்கலாம் அன்னைக்கு. ஆனா அவன் இம்மட்டும் இந்த நேரம் வரை அவன் முகத்துல பார்க்க காலையில எப்படி இருந்தாலும் அதே மாதிரி கர்த்தர் எனக்கு ஒரு வசனத்தை இந்த ஆண்டு கொடுத்தாரு, நீ அறியாத எட்டாதமான பெரிய காரியத்தை நான் உனக்கு செய்வேன்னு சொல்லி. அதே போல அந்த வசனத்தை ஆண்டவர் தந்தோடனே நான் கேட்பேன், ஆண்டவரே நீங்க எனக்கு உறுதிப்படுத்திடணும், வருஷ கடைசியில எல்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். மத்தியானம் மெசேஜ், சாயந்தரம் ஆண்டவர் இந்த பிள்ளையை கொடுத்துட்டாரு. எப்படி எனக்கு அறியாத எட்டாதமான ஒரு பிள்ளைய தேவன் எனக்கு ஊழியத்துக்காக கொடுத்துட்டார். கர்த்தருக்கு கோடான கோடி இவன் முடிவு பரிந்து ரட்சிக்கப்படணும். தொடர்ந்து அவன் கிறிஸ்துக்குள்ள அன்பை அவன் ருசி பார்க்கணும். இவனுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.